முகத்துக்கும் சரி பாடிக்கும் சரி மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக தடவிடணும். உங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் டிஃப்ரெண்ட், பாடிக்கு யூஸ் பண்ணுறது டிஃப்ரெண்ட். செரமைட்ஸ், ஸ்குவாலின், கிளிசரின் போல் இன்க்ரீடியன்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இப்போது வின்டர் சீசன் வந்து வருது. ஸோ முக்கியமாக இதில் வந்துட்டு என்ன ஸ்கின் டைப் இருந்தாலும் காமனாக சொல்கிறது ட்ரைனஸ். எனக்கு ட்ரை ஆகிடுது ட்ரை ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னென்னா கண்டிப்பாக நம்ம குளித்த ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே முகத்துக்கும் சரி பாடிக்கும் சரி மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக தடவிடணும். ஸோ இப்போது பாடிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா நல்லா திக்கு க்ரீமாக இருக்கிறத வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுவே உங்கள் ஸ்கின் ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்குன்னா லோஷனாக இருந்தாலுமே ஓகே. பட் உங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் டிஃப்ரெண்ட், பாடிக்கு யூஸ் பண்ணுறது டிஃப்ரெண்ட். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ Face Moisturizer பார்த்தீங்கன்னா எஸ், உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குன்னா நீங்கள் த்ரூ அவுட் the டே வந்துட்டு ஒரு 2 to 3 times வந்துட்டு கண்டிப்பாக ரீஅப்ளை பண்ணிக்கலாம். இதுவே மற்ற டைப் ஆஃப் ஸ்கின், அதாவது நார்மல் ஒரு ஆயிலி ஸ்கின்னா ஜஸ்ட் ஒன்ஸ் ஆர் twice apply பண்ணால் போதும். மாய்ஸ்சரைசரோட இன்னொரு முக்கியமான டைம் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணணும்னா நைட்டில். ஏன்னா நைட்டில் வந்துட்டு உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்துட்டு கொஞ்சம் கோல்ட் ஆக ஆக இன்னும் ஸ்கின்னோட வறட்டுத்தன்மை வந்துட்டு அதிகமாயிரும். ஸோ அதனால தான் நான் பொதுவாகவே வின்டர் சீசனில் நம்ம ஃபேஸ்க்கும் பாடிக்கும் both morning and night moisturizer யூஸை மட்டும் மறக்கவே கூடாதுன்னு சொல்லுவேன். அண்ட் மாய்ஸ்சரைசர் ரொம்ப முக்கியமாக செரமைட்ஸ், ஸ்குவாலின், கிளிசரின் போல் இன்க்ரீடியன்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஸோ இது வரைக்கும் நான் பேசினதெல்லாம் பொறுமையாக கேட்டு நீங்கள் வந்து கவனிச்சதுக்காக ரொம்ப நன்றி. உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டோ இல்லை தோல் சம்மந்தப்பட்டு வேறு எந்த டவுட் இருந்தாலுமே நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து போடலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை கண்டிப்பாக ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.